கரூரில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்திருக்கிறது. உண்மையில் ஒரு மிகுந்த ஒரு துயரமான சம்பவம். நேற்று முன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு இயல்பாகவே இருக்க முடியல, அவ்வளவு ஒரு துயரமான சம்பவம் இது. இது வந்து கரூர் என்று சொல்லப்படுற ஒரு நகரத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்று சொல்லி யாருமே பார்க்கல. இது கரூரை தாண்டி, தமிழ்நாட்டை தாண்டி, இந்தியாவை தாண்டி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை வந்து மிகுந்த ஒரு துயரத்துக்கும் துக்கத்துக்கும் உள்ளாகி இருக்கிறது. எல்லோரையும் வந்து உலுக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு ஒரு துயரமான சம்பவம். ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் என்று சொல்லி ஒரு வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே வந்து இதில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தது வந்து, அதுவும் நசுங்கி உயிரிழந்தது வந்து உண்மையில வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு மிகப்பெரிய துயரம். இது சம்பந்தமாக நேற்றிரவே ஒரு காணொலி ஒன்று போடலாம் என்று யோசிச்சேன். ஆனால் அந்த காணொலியில கதைக்கிற அளவுக்கு வந்து மனநிலைமை இருக்கிறது சொல்லலாம். இதில் வந்து உயிரிழந்த எல்லோருடைய ஆத்மாக்களும் சாந்தி அடைய நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அதே போல இதில் காயம்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இதோட நின்று இந்த நாற்பதோட இது நிற்கணும். இந்த உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை இனி அதிகரிக்கவே கூடாது. இனி வந்து எல்லோரும் நலம் பெற்று சுகம் பெற்று வீடுகளுக்கு திரும்பணும் என்றுதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. அதே நேரம் இந்த ஒரு துயரமான சம்பவத்துக்கு யார் காரணம், இவர் பொறுப்பா அவர் பொறுப்பா என்று சொல்லி பலவிதமான விவாதங்கள் போய்கொண்டிருக்குது. கட்டாயம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள், ஒவ்வொரு அமைப்புகள் சார்பாகவும் நிறைய கருத்துக்கள் சொல்லப்படும். இவர்ல பிள்ளை அவர்ல பிள்ளை, அப்படி செய்திருக்கலாம் இப்படி செய்திருக்கலாம் என்று சொல்லி நிறையவே விவாதிக்கப்படும். எனவே அரசியல் கட்சிகள் சார்ந்து கதைக்கப்படுற விஷயங்களை வந்து நாங்கள் கணக்கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய பிரதான நோக்கம் வந்து இனி இப்படியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்றதுதான். எனவே இந்த சம்பவத்துக்கு வந்து யார் பொறுப்பு, இந்த தவறு வந்து எங்கிருந்து ஆரம்பிச்சது, இது ஒரு திட்டமிட்ட சதி செயலா, இந்த மாதிரியான கேள்விகளும் ஒரு பக்கம் கேட்கப்படுது. எனவே இது சம்பந்தமாக பக்கச்சார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்படணும். அந்த விசாரணைகளோட முடிவில் தெரியும் உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொல்லி. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னா இதற்கான மூல காரணத்தை கண்டுபிடிக்கிறது இது கஷ்டமோ கஷ்டம். ஏனென்று சொன்னா இது வந்து ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கூட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. அதுல வந்து ஒரு தவறு வந்து எங்க இருந்து ஆரம்பிச்சது? இப்ப நாங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இருபத்தையாயிரம் பேர் கூடியிருக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல யாராவது ஒரு ஆள் வந்து ஐயோ காலுக்குள்ள பாம்பு பாம்பு என்று சொல்லி கத்தி கொண்டு ஓடினா அதுங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது கத்தினதார எங்கேருந்து ஆரம்பிச்சேன்னு சொல்லி. அப்ப மக்கள் வந்து சிதறியோட ஆரம்பிச்சிருப்பினம். நேற்றைய அந்த சம்பவத்திலையும் வந்து திடீரென மக்கள் வந்து சிதறி ஓடினார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஏன் சிதறி ஓடினார்கள், எதற்காக சிதறி ஓடினார்கள், எங்க இருந்து அந்த சிதறி ஓடல் ஆரம்பிச்சது என்று தெரியாது எங்களுக்கு. இப்போ ஒரு பெரிய கிரௌட் வந்து அங்கேயும் இங்கேயும் அல்லாடி கொண்டிருக்கும் போது உண்மையிலேயே தெரியாது ஸ்டார்டிங் பாயிண்ட் எதென்று சொல்லி. எனவே சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான ஆட்களோட வந்து விசாரணை வைக்கணும். ஒரு பல்லாயிரக்கணக்கான ஆட்களை கூப்பிட்டு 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 என்ன நடந்தது, நீங்க ரெண்டு இடத்துல வந்து என்ன நடந்தது, பக்கத்துல என்ன நடந்தது, அதுல ரெண்டு யாரையாவது உங்களுக்கு தெரியுமா, அடையாளம் காட்ட முடியுமா, இந்த மாதிரி இன்ச் பை இன்ச்சா ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சா மட்டும்தான் உண்மையான மூல காரணத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனா இது வந்து சாத்தியம் நினைக்கிறீங்களா? கஷ்டமோ கஷ்டம். இந்த விசாரணையை முன்னெடுத்து இது ஒரு சரியான தீர்வு சொல்றது மிகப்பெரிய கஷ்டம். ஏனென்று சொன்னா இதுல கூடின கூட்டம் வந்து அவ்வளவு பெரும் கூட்டம். எனவே இப்படியான மாஸ் கிரௌடோட சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வரும்போது நடந்து முடிஞ்ச பிறகு அதுக்கு தீர்வு தேடுறதை விட நடக்காமல் காப்பாற்றுறதான் உண்மையிலேயே சரியான முறையாக இருக்கும். முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதான் பொருத்தமாக இருக்கும். அதுக்குத்தான் வந்து இந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லி ஒரு விஷயம் வந்து உருவாக்கப்பட்டது. ஒரு இடத்துல வந்து பெரும் எண்ணிக்கையில வந்து மக்கள் கூடைக்குள்ள வந்து அதை எப்படி சமாளிக்கிறது என்று சொல்லி அதுக்கு எல்லாமே வந்து விதிமுறைகள் படிமுறைகள் எல்லாமே இருக்குது. சரி, இப்போ நாங்கள் பிழை சொல்றதா இருந்தா எங்கிருந்து பிழை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பிழை சொல்றதை விடவும் யார் இதுக்கு பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆஃப்கோர்ஸ் மக்களுக்கு யார் பொறுப்பு? மக்களுக்கு வந்து அரசாங்கம் தான் பொறுப்பு. மக்களுக்கு வந்து போலீஸ் காவல்துறை தான் பொறுப்பு. மக்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் பாடிஸ் இருக்கு தானே, லோக்கல் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் சொல்லி அவர்கள் தான் பொறுப்பு. ஆக மொத்தத்தில் வந்து அரசும் அரச இயந்திரங்களும் தான் மக்களுக்கு பொறுப்பு. இந்த இடத்துல வந்து ஆட்சியில் இருக்கிற கட்சி எது, அந்த அரசாங்கம் எது என்று சொல்லி அப்படி நாங்கள் பார்க்க வேண்டியதில்லை. அதை நான் சொல்ல வரையில, நான் குறிப்பிடுற விஷயம் அது கிடையாது. இந்த அரச கட்டமைப்பு இருக்கு தானே, அரசாங்கம் தானே மக்களை பாதுகாக்கணும். அது ஆட்சியில் இருக்கிறது எக்ஸோ வையோ சட்டோ ஏபிசிடியோ எதுவாகவும் இருக்கட்டும், ஆனா அரச நிர்வாகம் தான் பொறுப்பு. இந்த அரசாங்க நிர்வாகம் என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு இடத்துல வந்து மக்கள் கூடுதுன்னு சொன்னா அதுக்கு வந்து அவர்கள் தான் பொறுப்பு. அது அனுமதி கொடுக்கறதுல இருந்து, அதை கண்காணிக்கிறதுல இருந்து, அதை பாதுகாக்கிறதுல இருந்து சகலதும் பொறுப்பு அந்த அரச நிர்வாகம் தான். இப்ப நீங்க கரூர் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, கரூர் வந்து பெரிய அளவுல பெரிய நகரம் எல்லாம் கிடையாது. இப்ப சென்னை மாதிரி பெரிய நகரம் கிடையாது. இந்த நகர அமைப்புல பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த ஓர்டர்ல பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றாவது லேயர்ல இருக்குது கரூர். இப்ப முதலாவது லேயர்ல வந்து சென்னை மாதிரியான பெருநகரங்கள் இருக்குது, அதுக்கு நடுவுல வந்து இடைநகரங்கள் இருக்குது. கரூர் வந்து ஒரு சிறிய நகரம். கரூர் மாதிரியான ஒரு இடத்துல வந்து ஒரு ஐயாயிரம் பேர் கூடினாலே அது ஓவர் கிரவுட் நாங்கள் சொல்லலாம். அது ஒரு பெரும் எண்ணிக்கை என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னா, இப்ப சென்னையில வந்து ஐயாயிரம் பேர் கூடுறது வந்து மேட்டரே கிடையாது. சென்னை என்ற சனத்தொகைக்கும் சென்னை என்ற அளவுக்கும் வந்து ஐயாயிரம் பேர்ன்றது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் கரூர்ல ஐயாயிரம் பேர்ன்றது மேட்டர். அப்படியான இடத்துல வந்து இருபத்தையாயிரம் பேர் கூடும் போது அதுக்கு என்ன செய்திருக்கலாம் என்று சொன்னா, முதல்ல வந்து பத்தாயிரம் பேருக்கான அனுமதியைத்தான் விஜய் இந்த கட்சி வந்து கேட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப பத்தாயிரத்துக்கும் அதிகமான எண்ணிக்கையில ஆட்கள் வரும்போது பத்தாயிரத்தி அஞ்சூறு பதினோராயிரம் என்று சொல்லி ஆட்கள் எண்ணிக்கை கூடும்போது அதை யார் கண்ட்ரோல் பண்றது, அதை யார் கட்டுப்படுத்துறேன்னு சொன்னா கட்டாயம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய லோக்கல் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸும் போலீஸும் தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். போலீஸ் தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா, போலீஸ் கண்ட்ரோல் பண்ண போனாலுமே வந்து அதுவும் அரசியலாக்கப்படும். அப்ப வர்றாக்களை வந்து போலீஸ் மறிச்சு, இல்ல இல்ல இந்த இடத்துல வந்து இனிமே நீங்க போக முடியாது, இங்க பத்தாயிரம் பேருக்கு தான் அலவுட், இதை தாண்டி நீங்க அங்கால போக முடியாது, போனா அவங்களுக்கு ரிஸ்க்ன்னு சொல்லி போலீஸ் திருப்பி அனுப்பினாலும் அது கூட அரசியலில் வரும். போலீஸ் வந்து வேணுமென்றே தடுக்குது, ஆளுங்கட்சியால் தடுக்கப்படுதுன்னு சொல்லி அந்த மாதிரி விமர்சனங்கள் வரும். எனவே வந்து போலீஸ் வந்து எப்பவுமே வந்து சுதந்திரமாக இயங்க விடணும். போலீஸ் கட்டமைப்பு, அரச நிர்வாக கட்டமைப்புகள் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய இன்ஃபுளுன்ஸும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட அவர்கள் அனுமதிக்கணும். அப்பதான் அவர்கள் தங்களுடைய வேலைகளை வந்து செய்ய முடியும். இப்ப வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு கூட்டம் கூடுது, பத்தாயிரம் பேரை வந்து போலீஸ் வந்து கண்காணிச்சு கொண்டு இருக்குது. அப்ப ஆட்கள் எண்ணிக்கை கூட கூட போலீஸ் உண்மையில பேரிகேட் போட்டு மறைச்சிருக்கணும். மறைக்கிறதுக்கான அதிகாரம் வந்து போலீஸுக்கு கொடுக்கணும். போலீஸ் வந்து சுதந்திரமாக செயல்படணும். அப்படி போலீஸ் மறைக்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் வேணும்.
ஆனால் அப்படி நடக்குதான்னு கேட்டால் அது இல்லை. இங்கே வந்து சில பல விஷயங்கள் வந்து நாங்கள் ஜென்ரலாகவே வந்து கவனிக்கிறேன். இப்போ பாருங்க, விஜய் வந்து பன்னெண்டு மணிக்கு கூட்டம் சொன்னால் பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கணும். அவர் வந்தது இரவு ஏழரை மணிக்கு எனும்போது அது ஒரு பெரிய குற்றமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இந்த சம்பவம் நடந்திருக்காட்டி அது ஒரு குற்றமாகவே சொல்லப்பட்டிருக்காது. நேற்று இந்த சம்பவம் நடந்தபடியே தான் அது இப்போ குற்றமாக பேசப்படுது. எனவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுடைய ஊர்களில் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு கோயில் திருவிழாக்கு போவோம். இரவு பத்து மணிக்கு இசை கச்சேரி என்று சொல்லுவாங்க. பத்து மணிக்கு இன்ன இசைக்குழுவினுடைய கச்சேரி என்று நாங்கள் போயிட்டு பத்து மணிக்கு வெயிட் பண்ணால் பத்தரை மணி, பதினோரு மணி, பதினொன்றரை, பன்னெண்டு மணி, இரவு ரெண்டு மணி தான் அந்த குரூப்பே வரும். அவையோட வெஹிக்கிளே வந்து அவையோட வாகனம் வந்து இரவு ரெண்டு மணி தான் அங்கே வரும். அப்போ நாங்கள் வந்து அது ஒரு பெரிய விஷயமாவே எடுக்கிறே இல்லை. அந்த குரூப் ஆக்களை கண்டோடனே நாங்கள் கைதட்ட ஆரம்பிச்சிருவோம், சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவோம். நாலு மணித்தியாலும் பிந்தி வந்துக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் அதை பற்றி நெச்சே பார்க்குறே இல்லை. இப்படித்தான் எங்களோட ஊர்களில் வந்து கோயில் திருவிழாக்கள் நடக்கிறது. இந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது ஓல் ஓவர், நேற்று நடந்த சம்பவத்தை விடுங்க, ஓல் ஓவராக வந்து டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது மிக மிக முக்கியமானது. ஆனால் ஜென்ரலாகவே வந்து அதை யாருமே கணக்கெடுக்கிறதும் இல்லை, அதை கவனிக்கிறதும் இல்லை. அந்த டைம் மேனேஜ்மெண்ட்ன்றதை யாருமே கவனிக்கிறதே இல்லை. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை வந்து நாங்கள் அந்த காலத்திலேருந்தே கேள்விப்பட்டு கொண்டு வரோம். எல்லா அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களும் வந்து சொன்ன இடத்துக்கு சொன்ன டைமுக்கு வந்து கூட்டங்களுக்கு போகிறதே இல்லை. முந்தி பிந்தி தான் போகிறது. கிரௌடை வந்து காக்க வைக்கிறது அல்லது இன்னும் கிரௌட் வந்து வரவழைக்கிறதுக்காக வெயிட் பண்ண வைக்கிறதுன்னு சொல்லி இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமே இல்லை. இது முதலாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டம் கூடுறதுக்கான அனுமதியை கேட்குது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கூட்டம் போடுறதுக்கான அனுமதியை கேட்கும் போது அப்போ அந்த அனுமதி கொடுக்குறாக்கள் இருக்கணும் தானே, அது வந்து அந்த லோக்கல் கவர்மெண்ட் பாடிஸ், மாவட்ட ஆட்சியர் அந்த மாதிரி இருப்பினம் தானே. அவையில் வந்து அனுமதியை கொடுக்கும்போது எத்தனை மணிக்கு கூட்டம் ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும் என்று கேட்டு ஒரு டைம் ஃப்ரேம் ஒன்று இருக்குன்னு தானே. அந்த டைம் ஃப்ரேமுக்கு பிறகு கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. நீங்க நாலு மணிக்கு கூட்டம் முடிப்பீங்கன்னு சொன்னா நாலரை மணிக்கு கிளியர் பண்ணிடணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா இருக்கணும். அதுக்கு வந்து அந்த கூட்டம் நடத்துகிற அந்த ஆட்கள் வந்து கட்டுப்படணும். அது ஒரு அரசியல் கட்சியோ அல்லது எவராக இருந்தாலும் அந்த சட்டத்தை வந்து மதிக்கணும். நாலு மணிக்கு கூட்டம் முடியும்னு சொன்னா நாலு மணிக்கு கூட்டத்தை முடிஞ்சிட்டு போயிடணும். அப்படி ஒரு ரெகுலேஷனுக்கு வந்தா, அப்படி ஒரு ஒழுங்குக்கு வந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து தடுக்க முடியும். அதை தாண்டியும் அந்த கூட்டம் நடக்குமாக இருந்தால் அந்த லோக்கல் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் வந்து போலீஸினுடைய ஹெல்ப்போட அந்த கூட்டத்தை வந்து ஸ்டாப் பண்ணணும். இது எல்லாத்துக்குமே வந்து எல்லாருமே வந்து கட்டுப்படணும். எல்லாருமே வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி போலீஸ் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கும் வந்து கட்டுப்படணும். ஆனா முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா இது எதுக்குள்ளேயுமே வந்து அரசியல் உள்நுழைய கூடாது. எனவே எப்படி சுத்தி சுத்தி பார்த்தாலும் மக்களை பாதுகாக்க வேண்டியது, மக்களுடைய உயிருக்கு பொறுப்பு வந்து அரசாங்கம் தான், அரச நிர்வாகம் தான். அது வந்து இந்த கட்சி அந்த கட்சி ஆட்சியில் இருக்கு அதை விடுங்க, அரச நிர்வாகம் தான் பொதுவாகவே பொறுப்பு. ஆனா துரதிருஷ்டவசமாக இங்க எல்லாத்துக்குள்ளேயும் வந்து அரசியல் உள்நுழைஞ்சுக்கிறதால எல்லா விதமான அரசியலும் தான், எல்லா கட்சிகளினுடைய எல்லா விதமான அரசியலும் எல்லாத்துக்குள்ளே நுழைஞ்சுக்கிறபடியால அந்த அரச இயந்திரம் என்றது சுதந்திரமாக இயங்க முடியாம இருக்குது. இப்ப நாங்க ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கூட்டத்துக்கு போறோம், போலீஸ் எங்களை மறைக்குது. இல்ல இல்ல பத்தாயிரம் பேருக்கு மேல அங்கால போக முடியாது, நில்லுங்கன்னு சொல்லி போலீஸ் மறைக்கும் போது நாங்க என்ன நினைக்கிறோம்னு சொன்னா அந்த அந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு கூட்டம் சேர்றதை போலீஸ் மறைக்குது, போலீஸ் வந்து ஆளுங்கட்சி சார்பாக இருக்குது, இந்த மாதிரி தான் நாங்களும் நிற்க வேண்டியிருக்கு என்று சொன்னா அதுல உண்மை இல்லாமலும் இல்லை. எனவே அரசியல் என்றது அரசியலாக இருக்கணும், அரச நிர்வாக கட்டமைப்புன்றது தனியே இயங்கணும், சுதந்திரமாக இயங்கணும், அவர்கள் எடுக்கிறது தான் முடிவு என்று சொல்லி அப்படி இருக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் இப்படியான பெரிய பெரிய அனர்த்தங்களை வந்து நாங்கள் தவிர்க்க முடியும். எதிர்காலத்தில் இப்படியான உயிரிழப்புகள் வராமல் தடுக்க முடியும். அதே நேரம் இந்த மாதிரியான சம்பவங்களுக்கான உண்மையான காரணங்களையும் வந்து கண்டுபிடிக்க முடியும். இது வந்து நான் இந்த கட்சி அந்த கட்சி அவர் இவர் என்று சொல்லி அப்படி சொல்ல வரையில, பொதுவாகவே சொல்றேன், அரசியல் என்றது எல்லா இடமும் நுழையுமாக இருந்தால், அனாவசியமான இடங்கள்ல நுழையுமாக இருந்தால் அங்க வந்து நிர்வாகம் வந்து சரியான முறையில் செய்ய முடியாம இருக்கும். எனவே வந்து அதை நாங்கள் பிரித்து பார்க்கணும். ஆனால் அது சாத்தியமான்றதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. எனவே நேற்றைய இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அந்த நாற்பது பேருக்கும் எங்களுடைய அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்வோம். இது போன்ற துயரமான சம்பவங்கள் இனியும் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கணும் என்று சொன்னால் என்ன செய்யலாம் என்று சொல்லி பொதுமக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.